அன்பாலே அழகாகும் வீடு.
ஹலோ அர்ஜுனே.
ஆ சொல்லுங்கம்மா.
என்னையா பண்ற? சாப்பிட்டியாயா? வேலையில இருக்கியோ? அம்மா உன்னை டிஸ்டர்ப் பண்றேனா?
ஆ ட்ரைனிங் இருக்குமா. ஆ என்னன்னு சொல்லுங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாய்யா, முக்கியமான விஷயம் தான். உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேனே சத்யகங்கா நிச்சயதார்த்தத்தை பத்தி. இன்னும் 3 நாள் வைக்க சொல்லியிருக்காங்க ஜோசியக்காரரு. நீ வர முடியாதுன்னு சொல்லிட்ட. இருந்தாலும் அம்மாவுக்கு மனசு கேட்கலையா. ஒரு எட்டு வந்துட்டு போயேன். நீ ஒரு நாள் இருந்தா கூட போதும், பிறகு கல்யாணத்தப்போ வந்தா போதும். சரியா? அம்மாக்காக லீவ் கேட்டு பாரியா.
ஆ அம்மா லீவெல்லாம் தர மாட்டாங்கம்மா. அதான் நான் கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன்ல, கல்யாணத்துக்கு வரேம்மா. தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தாதீங்க.
ஏயா குரல் ஒரு மாதிரி டல்லா இருக்குது, உடம்பு ஏதாவது சரியில்லையா?
ஆ இல்லைம்மா, அப்படிலாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லை தம்பி, நீ இல்லை இல்லைன்னு சொன்னாலும் உன் குரல் உள்ள போகுதே. ஏதோ ஒன்று நடந்த மாதிரி எனக்கு தோணுது. ஏதாவது பிரச்சனையா?
ஏங்க, அத்தை சொல்கிறது உண்மைதான். உங்கள் குரல் ரொம்ப டல்லாக இருக்குதுங்க. ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையாங்க?
<laughs> ஏய் கௌரி, அவங்க தான் சொல்கிறாங்கன்னா நீயும் அதே மாதிரி சொன்னா என்ன அர்த்தம்? நான் நல்லா தான் இருக்கேன். ட்ரைனிங்க்கு டைம் ஆகுதா, அதான் வேக வேகமாக பேசுகிறேன். அது மட்டும் இல்லை, நேற்று ரொம்ப ஒர்க் இருந்துச்சு, அதனால தான் உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
என்னங்க, ஒரு வாட்டி வீடியோ காலில் மட்டும் வாங்களேன். நாங்கள் உங்களை பார்த்துக்கிட்டோம்னா எங்களுக்கு எதுவும் தோணாது, நாங்கள் நிம்மதியாக இருப்போம். தயவு செஞ்சு வீடியோ காலில் வாங்கங்க.
ஏய் ஆமாய்யா அர்ஜுனே, கௌரி சொல்கிற மாதிரி ஒரு வாட்டி வீடியோ கால்ல வா. அம்மா உன்னை பார்த்துக்கிட்டேன்னா எனக்கு எந்த இதுவும் தோணாது, நான் நிம்மதியாக வேலை பார்ப்பேன். ஆமாய்யா அர்ஜுனே, அம்மாச்சிக்கும் உன்னைய பார்க்கணும் போல இருக்கியா. வீடியோ கால்ல வாயா. அர்ஜுனே கேட்குதா இல்லையா உனக்கு? வீடியோ காலில் வாயா. நீ கேட்க மாட்ட, அம்மா வீடியோ காலில் வரேன், நீ அட்டன் பண்ணு.
ஆ அம்மா இல்லைம்மா, நேற்று என் ஃபோனு கீழே விழுந்து ஃபோனோட டிஸ்பிளே போயிடுச்சுமா. அதனால நீங்கள் வீடியோ கால் வந்தாலும் எனக்கு உங்கள் முகம் தெரியாது, உங்களுக்கு என் முகம் தெரியாதுமா. அதையும் சொல்லுதேன், நாளைக்கு இல்லை நாளைக்கு கழிச்சு நான் ஃபோனை சரி பண்ணிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ காலில் வரேன், சரியாம்மா? ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கோங்க, எனக்கு இங்கே ஒன்றும் ஆகலைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நேற்று ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதான் உடம்பு டயர்டாக இருக்குது, அதனால தான் குரல் டல்லாக இருக்குது. மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைம்மா.
இல்லையா, நீ சொல்கிறது எதையும் நம்புற மாதிரி இல்லை. உன் ஃபோனு தான் ரிப்பேரு. உன் ஃப்ரெண்டு ஜானு, அந்த பாஸ்கரன், அவங்க ஃபோனில் தான் வரலாம்ல. அவங்க ஃபோனில் வீடியோ கால் வரியா?
ஆமாங்க, ஜான் அண்ணா ஃபோனில் வீடியோ கால் வாங்குங்க. ஒருக்கா, ஒரே ஒருக்கா உங்களை பார்த்துக்கிட்டா போதும். தயவு செஞ்சு வீடியோ காலில் வாங்க.
ஆ அம்மா, ஜானும் பாஸ்கரனும் பாஸ் கூட வெளியில் போயிருக்காங்கம்மா. ஆ ஜான் வந்தோடனே நான் உங்களுக்கு வீடியோ காலில் வரேன், சரிங்களா?
டேய் அர்ஜுனு, உனக்கு மருந்து போட சொல்லியிருக்காங்க டாக்டர். காலில் இருக்க கட்டையும் மாற்ற சொல்லியிருக்காங்க.
டேய் அர்ஜுனே, ஜான் குரல் தானே அது? ஜான் என்னமோ கட்டு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கியா, என்னையா அது?
அம்மா கூடயா பேசிட்டு இருக்க?
ஆமாண்டா பைத்தியக்காரன். ஆ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அத்தை, அவங்க பொய் சொல்கிற மாதிரி இருக்கு அத்தை. ஏதோ நடந்திருக்கு, அதை மறைக்கிறாங்க நம்மக்கிட்ட. என்னன்னு கேளுங்க அத்தை. ஜானு நான் வேற கட்டு கலட்டணும் அது இதுன்னு பேசுகிறாங்க. ரொம்ப பயமாக இருக்கு அத்தை. என்னன்னு கேளுங்க.
எல்லாம் ஒன்னால தான்டா. ஏய் கௌரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று பாகிஸ்தான் கூட நாங்கள் ஃபைட் பண்ணோம்ல, அதில் லேசாக கையில் மட்டும் சின்னதாக ஒரு அடிபட்டுருச்சு. அதைத்தான் அவன் சொல்லிட்டு இருக்கான். இல்லடா ஜான்?
ஆ ஆமா தங்கச்சி, நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அண்ணா, நீங்கள் சொல்கிறது நெசந்தானே? வேற எதுவும் பெருசாக எதுவும் அடிப்படல?
கௌரி, நான் சொல்லுதெல்லாம் உண்மைதான். அவனுக்கு பெருசாலாம் எதுவும் அடிபடல. கையில மட்டும் சின்னதா லேசா அடிபட்டிருக்கு, அம்பிட்டுதே.
கேட்டியா கௌரி? கேட்டிங்களாமா? வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் பெருசாக ஆகலை.
அர்ஜுனே, கையில அடிபட்ட அளவுக்கு என்னையா பண்ண? பார்த்து வேலை பார்த்துருக்க கூடாதாயா? சரியா, ஜான் தான் வந்துட்டானே, ஒரு வாட்டி வீடியோ கால்ல வாயா, அம்மா உன்னை பார்த்துக்கிட்டே நிம்மதியா இருக்கும். இந்த கையில அடிபட்டதை மட்டும் அம்மா கிட்ட காட்டு. சின்ன அடியா பெரிய அடியா மட்டும் பார்த்துக்கிறேன் அம்மா.
ஆமாங்க, ஒரே ஒரு வாட்டி மட்டும் வாங்க. ஜானண்ணா, அவங்க ஃபோனு டிஸ்பிளே போயிருச்சான். அதனால் உங்கள் ஃபோனில் வீடியோ கால் வாங்களேன், நாங்கள் ஒரு வாட்டி அவரை பார்த்துக்குறோம்.
டேய், ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு சொல்லு.
ம்.
ஜானண்ணா, நான் சொல்கிறது கேட்குதா? உங்கள் ஃபோனில் ஒரு வாட்டி வீடியோ கால் வாங்க, நாங்கள் அவரை ஒரு வாட்டி பார்த்துக்குறோண்ணா.
ஆ ஆ கௌரி, என் ஃபோன்ல இப்பதான் சார்ஜ் தீர்ந்துச்சு, அதான் சார்ஜர்ல போட்டிருக்கேன். ஈவினிங் மேல நான் ஃபோன் பண்றேன்.
ட்ரைனிங்க்கு டைம் ஆகுது, அதனால தான் அவனை கூப்பிட வந்தேன்னு சொல்லு.
அது மட்டும் இல்ல, எங்களுக்கு ட்ரைனிங்க்கு டைம் ஆகுது. அதான் நான் அர்ஜுனை கூட்டிட்டு போகலான்னு வந்தேன். அவன் சாயந்தரமா உங்ககிட்ட பேசுவான்.
ஆமாம்மா, ட்ரைனிங்க்கு டைம் ஆயிடுச்சு. நான் உங்ககிட்ட பிறகு பேசுகிறேன், ஃபோனை வைக்கேன்.
அப்படியாயா, வேலை இருக்காயா? ஏயா கையில அடிபட்டிருக்கு, அப்புறமும் நீ ட்ரைனிங் போறேன்னு சொல்றியா? இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போகலாம் இல்லையா?
அம்மா, அவ்வளோவா வேலை இருக்காதும்மா. நான் போய் சும்மா நிற்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை, அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரம் பேருக்கு அட்டன் பண்ணிட்டு நான் சாயந்தரமா வந்து தூங்கிடுவேம்மா. நீங்கள் கவலைப்படாதீங்க.
அப்ப சரியா, சாயந்தரமா நீ ஜானோட ஃபோன்ல எங்களுக்கு வீடியோ கால் வரணும், நாங்க எல்லாரும் உன்னை பார்க்கணும். சரியா அர்ஜுனே?
ம் சரிம்மா, இப்போ ஃபோனை வைக்கேன்.
ம் சரியா, பார்த்துக்கோ உடம்ப, உடம்ப பார்த்துக்கோயா அர்ஜுனே.
ஆமாங்க.
நீங்கள் சொன்னது மாதிரி சாயந்தரமாக கண்டிப்பாக வீடியோ காலில் வரணும்.
ம் சரி, கண்டிப்பா நான் வரேன். இப்போ ஃபோனை வைக்க, பாய்.
ம் பாய்.
என்ன மச்சான், உள்ள வரும்போது இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு வர மாட்டியா? நீ வாட்டுக்கு கட்டு அடிபட்டிருக்கு அது இதுன்னு சொல்லவும் அவங்க அங்க பயந்துகிட்டு கிடப்பாங்க. நம்மளுக்கு இந்த அடியெல்லாம் புதுசு கிடையாது. ஆனா அவங்க இதை நினைச்சு பயந்துகிட்டே கிடப்பாங்க. அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு அங்க பதறிக்கிட்டு கிடப்பாங்க. நம்ம வேலையில இப்படிலாம் அடிபடணும்னு நமக்கு தெரிஞ்சுதானே இந்த வேலையில நம்ம சேர்ந்தோம். அதனால நமக்கு ஒன்றும் இது புதுசு கிடையாது. ஆனா பாவம் அங்க அவங்க தான் ரொம்ப பதறிட்டு கிடப்பாங்க. நீ இப்படி வந்து உளறிட்டியே.
சாரி மச்சான், நீ ஃபோன் பேசிட்டு இருக்கேன்னு பார்க்கல, அதான்.
சரி அதை விடு, எப்படியோ சமாளிச்சாச்சுல. உனக்கு அவங்க கால் பண்ணா கூட அவன் ட்ரைனிங்ல இருக்கான், அங்க இருக்கான், ரொம்ப பிஸியா இருக்கான்னு சொல்லி சமாளிச்சிரு. தலையில இருக்க கட்டை மட்டும் கழட்டிட்டோம்னா பிறகு நான் அவங்க கிட்ட வீடியோ கால் பேசிக்குவேன். எப்படியும் அதை கழட்டுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். அது வரைக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி மழுப்பிக்கிட்டே இருக்கணும். வேற என்ன செய்ய?
ம் சரிடா, நான் அப்படியே சமாளிக்கிறேன். இப்போ உன் காலுக்கு கட்டு கழட்டிட்டு மருந்து போட்டுட்டு புது கட்டு மாட்டி விடணும்.
ம் சரிடா, பண்ணு.
அத்தை, இவங்க சொல்லது எதுவும் உண்மை மாதிரி எனக்கு தெரியல. நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏதோ பொய் சொல்கிற மாதிரி தெரியுது அத்தை.
ஆமாட்டி, எனக்கும் அதான் தோணுது. என்ன செய்யமா, அவன் வேலை அப்படி. அந்த மாதிரி அடிபடக்கூடிய வேலை தான் அவனுக்கு. ஆனா நம்ம கிட்ட எதையும் சொல்லிக்க மாட்டான். இந்த மாதிரி நிறைய வாட்டி அவனுக்கு அடிபட்டிருக்கு. எதையும் எங்க கிட்ட சொல்லிக்க மாட்டான், காட்டிக்க மாட்டான். ஒவ்வொரு வாட்டி ஊருக்கு வரும்போது அவன் தலையில கையில இருக்கிற தழும்பை பார்த்து தான் இவனுக்கு என்னென்ன அடிபட்டிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்குவோம். அது வரைக்கும் அந்த பையன் வாய் திறந்து சொல்ல மாட்டான். எங்க நம்ம பதறிட்டு இருப்போன்னு அவன் எதுவுமே வெளிக்காட்டிக்க மாட்டான்.
என்னத்த சொல்கிறீங்க? இந்த மாதிரி நிறைய அடிபட்டிருக்கா அவருக்கு?
ஆமாட்டி, அவன் உடம்புல அங்கங்க தழும்பா தானே கிடக்கும். நீ சரியா கவனிச்சது இல்லையா?
பார்த்துருக்கேன், முதுகில் கையில் கால்லெல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் அவங்க சண்டை போட்டதுனால வந்த தழும்பா?
ஆமாட்டி, அவன் சண்டை போட்டதுனால அவன் தழும்புதே.
அத்தை, அவங்க சொன்ன மாதிரி பெருசாக எதுவும் அடிபட்டிருக்காதுல்ல?
அப்படித்தானே சொல்றியா? அதை நம்பித்தானே ஆகணும் நம்ம. அவன் எப்படி இருக்கான்னு நேர்ல பாக்குற தூரத்துலயா இருக்கியா? எம்பிட்டு தூரத்துல கிடக்குறியா? அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு பார்க்க கூட முடியாது. அதனால அவன் சொல்ற பொய்யை நம்பித்தான் ஆகணும். வேற என்ன செய்ய, நம்ம தலையெழுத்து. இந்த வேலையை விட்டுட்டு வாடான்னு சொன்னாலும் வர மாட்டேங்கிறியா? அந்த பையன் அங்க இருக்க இருக்க இங்க எனக்கு பதறுது. எப்பத்தான் அந்த தாய் மனசு அந்த பையன் புரிஞ்சுக்க போறானோ தெரியல. ஏட்டி வடிவே.
ஆண்டவா, என் புருஷனுக்கு எதுவும் பெருசாக அடிபட்டிருக்க கூடாது. அவங்க எங்கே இருந்தாலும் நீங்கள் தான் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்.
என்னம்மா அப்படி பாக்குறிய?
இல்ல, இன்னைக்கு பார்க்க நீ ரொம்ப அழகா இருக்க, அதான் உன்னை பார்த்துட்டே இருக்கேன். ஏன் நான் உன்னை பார்க்க கூடாதா?
என் மேலே உங்களுக்கு இல்லாத உரிமையை மாமா. நல்லா பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்களா, உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நான் சாரி கட்டிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்கு மாமோய்?
அழகா இருக்க. ஆனா பூ எங்க டீ? தலை நிறைய நீ பூ வச்சு, நேத்து நிறைய குங்குமம் வச்சிருந்தா பார்க்க அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருப்ப. எங்க டீ அதெல்லாம் காணும்?
ம், அதெல்லாம் நீங்கள் தான் வாங்கி தரணும். ஏன் அன்னைக்கு ஒரு நாள் தான் வாங்கி தருவீங்களா? மறுபடியும் மறுபடியும் கேட்டால் வாங்கி தர மாட்டீங்களா?
<laughs> வாங்கி தந்துட்டா போச்சு. <laughs> அதெல்லாம் இருக்கட்டும், உன் இன்பா மாமே என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாரு.
என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அங்க கொஞ்சம் திரும்பி பாரு.
ஏஹே, உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விடு நீ போது எனக்கு. போடு முத்த மட்டும் நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுது எனக்கு. டோலாக்கு டோலாக்கு டோலா கோலா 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 கோலா.
பாத்தியா உன் இன்பா மாமனுக்கு சேட்டைய?
சரி விடுங்க மாமோய். வண்டார்குழலி அக்கா நம்ம இன்பா மாமா கூட ஒன்றா பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன, அவங்க வாட்டுக்கு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கட்டும்.
வேலை நேரத்துல வேலை பார்க்கறவங்கள வேலை செய்ய விடாம இப்படி கூத்தடிச்சிட்டு இருந்தா எப்படி உருப்படும்? இதெல்லாம் சுத்தமா உருப்படாது.
<laughs> அப்படி சொல்லாதீங்க மாமா. உங்களுக்கு இன்பா மாமா பார்த்து போறாம உங்க கூட ஆடுறதுக்கு இப்படி ஒரு பொண்ணு இல்லையேன்னு.
ஆமாட்டி, எனக்கு உன் இன்ப மாமா பத்தி பொறாமத்தே. எனக்கு தான் ஆட நீ இருக்கியே, நான் தானே ஆட மாட்டேங்கிறேன்.
தெரிஞ்சா சரி. ஏன் மாமா, நம்மளும் ட்ரை பண்ணுவோமா? நடுவில் குச்சி வச்சுக்கிட்டு உப்பு கருவாடு ஊற வச்ச சோறுன்னு ஆடுவோமா?
போட்டி வேலையை தவளை பாக்குறவங்க எல்லாம் சிரிக்க போறாங்க.
நீங்களும் என்ஜாய் பண்ண மாட்டீங்க. என்ஜாய் பண்ணுறவங்களை பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்காது. என்ன மாமா உங்களுக்கு பிரச்சனை?
ஒன்னும் சொல்லலத்தா, உன் இன்ப மாமா நான் ஒன்னும் சொல்லல. அவன் இஷ்டப்படிக்கு ஆடட்டும்.
<laughs> ரெண்டு பேரும் எந்த கவலையும் இல்லாமல் எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்களே. யார் நம்மளை பார்த்து என்ன சொன்னா என்ன, நம்மளுக்கு பிடிச்ச வேலையை பண்ணுவோன்னு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, இதெல்லாம் தனா பாக்குற வரைக்கும் தான். தனா மட்டும் இந்த கூத்த பார்த்தா இன்பாக்கு இன்னைக்கு இருக்கு.
<laughs> ஆமா மாமா, ஆமா மாமா.
என்னல இழுத்து பேசுறவ, என்னாச்சு?
தனாக்கா சொன்னீங்கல, தனாக்காவே வந்துட்டாங்க.
அடி ஆமாட்டி. இல்ல இன்பா, இன்னைக்கு நீ செத்த. வாமா தனா, என்ன இந்த பக்கம்?
இல்லை மாமா, நானும் என் தங்கச்சியும் அவன் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். பையனை அத்தைக்கிட்ட கொடுத்துட்டேன். அதான் போகும்போது அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். மாந்தோப்பில் போய் பார்த்தேன், அவங்க இல்லை. கணக்காப்பில் எங்கே இருக்கதா சொன்னாங்க, அதான் இங்கே வந்தேன். அவங்க எங்கே?
உன் புருஷன் இன்பா தானே?
ஐயோ போச்சு போச்சு, மாமா மாட்டிக்கிட்டாரு.
அதோ அவனால பாரு.
தேன் மொழியே டா, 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 டா.
எம்பிட்டு தைரியம் தான் வேலை செய்யறவ கூட இந்த ஆட்டம் ஆடிட்டு இருப்பாங்க இவங்க. நீங்களும் இதை பேசாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அவங்களை எதுவும் சொல்லாம.
அட இதுல என்ன இருக்குதானா, அந்த பிள்ளை அவன் கூட படிச்ச பிள்ளை, அதனால தான்.
அதுக்கு அவங்களுக்கு இருக்கு. என்னங்க
இன்னைக்கு செத்தான் ஒருத்தன்.
ஏன் மாமா இப்படி செய்றிய? பாவம் மாமா.
நல்லா வாங்கட்டும், ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல, டெய்லி இந்த கூத்து கட்டிட்டு இருந்தா என்ன செய்யறது? அப்புறம் எப்படி பொழப்ப பாக்குறது? அவனுக்கெல்லாம் தானா தான் கரெக்ட். நீ பேசாம இரு.
ஐயோ இன்பா மாமா பாவம். தனாக்கா போகிற வேகத்தை பார்த்தா இன்பா மாமா இன்னைக்கு காலி. நல்லா சிரிங்க மாமா.
ஏன் உப்பு கருவாடு பாடல கூட சேர்ந்து இன்பா என்னல கூட சேர்ந்து பாடுன்னு சொன்னேன்.
நான் வேணும்னா பாடட்டுமா சார்?
எவா அவ? உன் பொண்டாட்டி. தனா, நீ எப்போ வந்த?
எப்போ வந்து நான் கேட்குறீங்க? நீங்கள் பாடுனீங்களே உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டியோட நீ போதும் எனக்குன்னு, அப்பவே வந்துட்டேன். என்ன என்ன இதெல்லாம்?
தனா தனா, இதெல்லாம் நீ உண்மை நினைச்சுக்கிட்டியா? இதெல்லாம் சும்மா. எங்கெல்லாம் விளையாண்டுக்கிட்டே எப்படி வேலை பார்க்கணும்னு நான் அவகிட்ட சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். விளையாண்டுக்கிட்டே வேலை பார்த்தா அலுப்பு தெரியாது பாரு, அதான் இந்த மெத்தட்ல வேலை பாருன்னு அவளுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இல்ல வண்டார் குழலி? ஆமா தனாமா.
அப்படியா?
ஆமா தனா.
இவ்வளவு மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி சமாளிக்குது பாரு. ஆனா என்ன நீ சமாளிச்சாலும் தனா கிட்ட உன் பாப்பு அதோ கதி.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பார்க்க நீ ரொம்ப அழகா இருக்கே, எப்படி? உன் அழகின் ரகசியம் என்ன?
என் அழகின் ரகசியமா? வாங்க வீட்டுக்கு வாங்க சொல்றேன்.
அப்படியா? வீட்டுக்கு வந்தா சொல்லுவியா?
ஓ கண்டிப்பா சொல்றேனே.
ஒரு நிமிஷம் இரு, ஒழுங்கா வேலையை பாருன்னு அவளை அதட்டிட்டு வரேன். இதோ பாரு, அவளை வீட்டுல விட்டுட்டு திருப்பி வந்து டான்ஸை கண்டினியூ பண்ணுவோம், சரியா? அடி, வீட்டுக்கு போயிட்டு நீ முதல்ல திருப்பி வரியான்னு பாரு, வேற ஒரு டான்ஸ் ஆடுறத பத்தி யோசிக்கலாம். என்னல சொல்ற?
அங்க என்ன?
அது ஒண்ணும் இல்லை தானாமா, நீ எப்படி வேலை பார்க்கணும்னு முதலாளி சொல்லிட்டு இருக்காங்க, அதான். அதான் தானா, வேற ஒண்ணும் இல்லை.
சரி வாங்க வீட்டுக்கு, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா பேசணுமா? ஐயோ இன்பா, இன்னைக்கு நீ செத்த.
வாங்கன்னு சொல்றேன்ல. ம் வாங்க.
அந்த வரேம்மா. வண்டார் குழலி.
வாங்கன்னு சொன்னேன்.
அந்த வந்துட்டேமா. அவன் என் நண்பன் இன்பா இன்னைக்கு அவன் பொண்டாட்டிக்கிட்ட மாட்டி சட்னி ஆக போறானே.
கத்தாத டீ, எதுக்கு இப்ப கத்துறவ? உன்னை என்ன போய் செய்ய போறாங்க? அப்படியே கடிச்சு திங்க போறாங்களா? வாயிலிருந்து கை எடுத்தா நான் சிரிப்பேன்னு சொல்லு, அப்பதான்.
கொஞ்ச நேரம் விட்டா நீ கொலை பண்ணிருப்பீங்க போல. எதுக்கு இந்த கொலவெறி உங்களுக்கு?
பிறவென்ன, 2 நாளா மாமன்கிட்ட நீ சரியாவே பேசல. அன்னைக்கு ஏதோ உன் தங்கச்சிக்கிட்ட விளையாட்டா சொன்னதுக்கு 2 நாளா பேசாம இருப்பியா? ஆனாலும் உனக்கு கோவம் ரொம்ப தேண்டி வருது.
ம், அப்படித்தான் வரும். எனக்கு எம்பிட்டு கோவம் வரும்னு தெரிஞ்சுதானே என்னை லவ் பண்ணீங்க. வேற என்ன? இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் கூட ஆகலை. வேணான்னு சொல்லுங்க, விட்டுருவோம்.
அடிப்பாவி, விடுறதுலயே குறியா இருக்க நீ. ஆனா எனக்கு இந்த வீம்பு பண்றவளை தானே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் என்ன செய்ய?
அப்பனா என்னைய கோவப்படுத்தாம இருந்துக்கோங்க.
உன்கிட்ட பிடிச்சதே அந்த கோவமும் அந்த வீம்பும் தான். அதுக்கு தானே எப்படிலாம் சீண்டி பாக்குறது?
ம், சீண்டி பார்ப்பீங்க, சீண்டி பார்ப்பீங்க. பிறகு நான் சீண்டி பார்த்தேன், நீங்களாம் தாங்கிக்க மாட்டீங்க.
சரிட்டி, எப்ப பாரு சண்டைக்காரி மாதிரியே பேசிட்டு திரிவா. கொஞ்சம் லவ்வா பேச என் மாமன் கிட்ட.
சரி, சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேன்.
ஆமாம் போலீஸ்காரே, அது என்ன கை கட்டிப்பிடிக்கிற மாதிரி வந்துட்டு பாதிலே நிற்கிது?
அது வேற ஒண்ணும் இல்ல டி, இன்னும் நமக்கு கல்யாணம் ஆகல. நீ எனக்கு பாதி பொண்டாட்டி தானே, அதான் உன்னைய பாதியா கட்டி பிடிச்சிருக்கேன். நீ எனக்கு முழுசா சொந்தமானதுக்கு அப்புறம் உன்னைய முழுசா கட்டி பிடிச்சுக்கிறேன்.
ஓ, நீங்கள் நியாயமான போலீஸ்காரன்னு நிமிஷத்துக்கு ஒரு முறை நிரூபிச்சிட்டு இருக்கீங்க.
எஸ்.
உங்கள் நியாயத்தில் களை கொண்டு ஏறிய.
ஏன் டி?
ஒன்றும் இல்லை. ஆமாம், எதுக்கு இங்கே கூட்டு வந்தீங்க? நீங்கள் வேற ரொம்ப நியாயமான போலீஸ்காரு, பிறகு எதுக்கு இங்கே கூட்டு வந்தீங்களா?
சும்மா பேசலாம் தான், சும்மா பேசலாம் தான். நிறைய பேர் இருக்கிற இடத்துல உன்னை கூட்டிட்டு போய் நீ கோவப்பட்டு நீ 4 அடி அடிச்சிட்டனா பாக்குறவங்கெல்லாம் என்னைய பார்த்து சிரிப்பாங்க. நம்ம ஊரு டிசிபி வருங்கால பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்குறாருன்னு சொல்லி ஊர் பூரா கொட்டடிப்பாங்க. அது எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கும். அதே நீ அடிச்சாலும் பரவாயில்ல, இங்க எவனும் என்னன்னு கேட்க மாட்டாங்க. அதான் உன்னை இங்க கூட்டு வந்தேன்.
நான் கூட நீங்கள் ரொம்ப ரொமான்டிக்கான ஆளுன்னு சொன்னீங்களா, அதான்.
அதான்.
ம், ஒன்றும் இல்லை.
ஏட்டி கங்கா, என்னோட நீ ரொம்ப ஃபாஸ்ட் போலயே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என் மாமன் எப்படிப்பட்ட ஆளுன்னு டெஸ்ட் பண்ணேன்.
அப்படியா? நான் எப்படிப்பட்ட ஆளு?
நான் கட்டிக்க போகிறவர் சொக்க தங்கம்ல. கட்டிக்க போகிற பொண்ணையவே இவ்வளோ கண்ணியமாக பார்த்துக்கிறாரு. அப்படிப்பட்ட என் மாமா எந்த பொண்ணையும் தப்பாக பார்க்க மாட்டார். அப்போ நான் நைசமாக கொடுத்து வச்சவதே.
ஓஹோ, அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், என் மாமே சொக்க தங்கம், கருப்பு வைரம்.
ம், மேல மேல சொல்லு. கேட்க நல்லா இருக்கா இல்லையா?
இன்னைக்கு அம்பிட்டுதே, மிச்சத்தை நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இப்படி மாமன்கிட்ட கலகலன்னு பேசினா எப்படி இருக்கு? அதை விட்டுப்புட்டு கோச்சுக்கிட்டு பேசாம இருந்தா எப்படி இருக்கு? நல்லாவா இருக்கு? அதுவும் இன்னும் 3 நாள்ல நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கியே.
சரி சரி, அதான் சமாதானப்படுத்திட்டீங்களே, அப்புறம் என்ன?
சரி வா, உன்னை அம்மா அப்பவே கூப்பிட்டு விட்டாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு சேலை எடுக்கணும்னு சேலையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. உனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அதுக்கு ஜாக்கெட் தைக்கணும்ல.
ம் சரி மாமா, வாங்க போகலாம்.
ம், வா போலாம்.